வணக்கம். இன்று நாம் முயல் காதிலை பற்றி பார்க்க போகிறோம். இவை காடுகள், வயல்வெளிகள், வேலி ஓரங்கள் மற்றும் மலை சார்ந்த இடங்களில் வளர்ந்து காணப்படும். இதன் இலைகள் பார்ப்பதற்கு முயல்காது போன்ற அமைப்பை ஒத்துள்ளதால் முயல்காதிலை என்று அழைக்கப்படுகிறது. இதன் பூக்கள் வெண்மை நிறத்தில் காணப்படும். பஞ்சு போன்ற அமைப்பில் காற்றில் பறக்கக்கூடிய பண்பை கொண்டது. இதன் தண்டு மென்மையானது. முயல் காதிலை செடியின் தண்டு பகுதியை கிள்ளி நட்டு வைத்தாலே நன்கு செழித்து வளரும். எந்த பராமரிப்பும் தேவையில்லை. இதை விஷவல்லி, நாய்நாக்கு இலை, ஆட்டுக்கால் செடி என்றும் அழைப்பர். முயல் காதிலை தோலில் ஏற்படும் அலர்ஜி பிரச்சனைகளுக்கு எதிராக செயல்படக்கூடிய மருத்துவ பண்புகளை கொண்டுள்ளது. மேலும் இதன் இலைகளில் வீக்கத்தை குறைக்கக்கூடிய மருத்துவ குணங்கள் நிறைந்துள்ளது. இதன் இலையை நறுக்கி விளக்கெண்ணெய் விட்டு வதக்கி இளஞ்சூட்டோடு எடுத்து வீக்கம், கை கால் மூட்டு வலி உள்ள இடங்களில் பூசிவிட்டு அரை மணி நேரம் கழித்து வெந்நீர் விட்டு கழுவ வேண்டும். இவ்வாறு தொடர்ந்து செய்து வந்தால் குணமாகும். இதன் இலைகளை எடுத்து நன்கு அரைத்து அதனுடன் மஞ்சள் பொடி கலந்து முகப்பருக்கள் மீது தடவ சரியாகும். நகசுற்று, கொப்புளங்கள், கட்டிகள் உள்ள இடங்களில் இதன் இலைகளை அரைத்து பற்று போட வேண்டும். இவ்வாறு சில நாட்கள் தொடர்ந்து செய்ய விரைவில் குணமாகும். நன்றி.